சனிக்கிழமை மத்தியான சமையலுக்கு கருவேப்பிலை துவையல் தான் பண்ண போகிறேன். கருவேப்பிலை துவையல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும், உப்பு இல்லாமல் தயிர் சாதம் பண்ணிவிட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான துவையல் தான், ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ பேருக்கு வேணாலும் சமைச்சிருவேன். எனக்கு இந்த தேங்காய் வந்து திருகிறதுக்கே தெரியவே தெரியாது. அதனால் எப்பொழுதும் கத்தியால் இந்த மாதிரி கீறிட்டு மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டுனா பூ போல் வந்துருமா. அதனால் எனக்கு அந்த தேங்காய் திருகிறதுன்ற அந்த பிரச்சனை வந்து இருக்காது. இதில் வந்து தேங்காய் உடச்சிடலாம், தேங்காவும் திருகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கத்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்பயாவது தான் இதில் வந்து ஈஸியாக திருகிறதுக்கு வரும் தேங்காய், எப்பொழுதுமே வராது. அதனால் நான் எப்போவுமே இந்த கத்தியை தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் தேங்காய் எப்போ திருகுனாலும் கொஞ்சம் என் வாய்க்கு போயிடும். அது தொத்து வியாதி மாதிரி. சின்ன வயசுலேருந்தே தேங்காய்லாம் திருகுனா போய் எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பேனா, அதே பழக்கம் இப்போ வரையும் எனக்கு இருக்குது. எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சீப்பெல்லாம் கழுவி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப அழுக்காக இருந்தது. சரி அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்னா ஒரு நாள் போனதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து பார்த்தா சீப்பில் எப்படி தான் அழுக்கு வருமோ தெரியாது. எல்லா சீப்பும் அழுக்காகி கிடக்கும் நம்ம வீட்டில். மத்தியான சமையலுக்கு பொரிச்ச குழம்பு, கருவேப்பிலை துவையல், கெட்டி தயிரோட முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.